ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நியூசிலாந்து இந்தியாவோட மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபைனல் match நடந்துகிட்டு இருக்குது. ஸோ 36 பாலுக்கு 40 ரன் அடிக்கணும். ஸோ ரெண்டு பேருக்கும் ஃபேவராகவே இருக்குது. அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அடிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பால் அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா கஷ்டம்தான், உங்களுக்கே தெரிஞ்சது தான். ஸோ இதில் வந்து நம்ம நியூசிலாந்து மேலே வந்து 1000 ருபீஸ் போட்டிருக்கோம் 4.6ல். பட் ஆனால் மேட்ச் மாறுது. 30ல் இருந்துச்சு நியூசிலாந்தோட ரேட்டு. ஒருவேளை அந்த 30ல் நம்ம போட்டிருந்தோம்னா இப்போ இருக்கிற ரேட்டுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு 2000 4000 அது கண்டிப்பாக நம்மளால் ப்ராஃபிட் செட் பண்ணியிருக்க முடியும். இந்த ரேஞ்சுக்கு இந்த டைமில் செட் பண்ணியிருந்தால் நமக்கு யார் ஜெயிச்சாலும் தோற்றாலும் நமக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கும். நம்ம கான்செப்டாக தான், யார் தோற்றாலும் ஜெயிச்சாலும் நமக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் கிடைக்கணும். ஃபைனலாக ஒன் சைடாக விட போகிறது கிடையாது. ஆனால் இந்த மேட்ச் அப்படி தான் ட்ரை பண்ணேன். சரி ஓகே 4 பாயிண்டில் போடுறோம், ஒருவேளை விக்கெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஸ்கோர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சேன். பட் என்னடானா அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துருச்சு. இப்போ என்னடானா 1000 ருபீஸ் வந்து நாமம் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வருத்தம் இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்காமல் இருப்போம். பார்க்கலாம். ஏன்னா மேட்ச்சு அப்படி தான் இருக்கும். நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும், யூஸ்வலாக நடக்கிறது தான். பார்ப்போம். 34க்கு 35 ரன்கள். போன மேட்ச் மாதிரி 6ஆக அடித்தாங்கன்னா இந்தியா ஜெயிச்சிருவாங்க, நமக்கு 1000 ருபீஸ் போயிடும். ஸோ இதில் நம்ம அமௌண்ட்டை பார்க்குறதா இல்லை நம்ம டீம் ஜெயிக்கணுமே இந்தியா ஜெயிக்கணுமேன்னு சொல்லி பார்க்குறதா, ரெண்டுமே இருக்குது. ஸோ பார்க்கலாம், என்ன நடந்தாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த ஒரு மென்டாலிட்டி நமக்கு வந்துருச்சுன்னா போதும், எதுவுமே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி எடுக்கலாம். இதில் நான் வந்துட்டு ஃபுல்லாக பெரிய அமௌண்ட் எடுக்கணும்னு நினைக்கல, ஜஸ்ட்டு ஒரு 1000 ருபீஸ் எடுத்தால் போதும் அப்படின்னு நினச்சி தான் நான் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் முடியல. இந்த மேட்ச் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக 1000 ருபீஸ் லாஸ் தான். ஸோ எப்படி இந்த மாதிரி லாஸ் ஆனதே நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நியூசிலாந்து மேலே வந்து கம்மியான ப்ரைஸில் போட்டேன். நான் பண்ண மிஸ்டேக் அதுதான். எனக்கு இன்னும் வருத்தம் போகலை, ஒய்யாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கும் தெரியுது. இருந்தாலும் கம்மியான ப்ரைஸில் போட்டதுனால எனக்கு வருத்தம். இப்போ காமிக்கிறது பார்த்தீங்களா, இந்த 19 18 பாயிண்ட் இந்த ரேஞ்சில் நம்ம 1000 ருபீஸ் போட்டோம்னா போதும், 18,000 ரூபா இங்கே காமிக்கும் ப்ராஃபிட் அமௌண்ட்டு. இந்த 18லேருந்து 6 ரூபா 5 ரூபாய்க்கு குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அருமையான அமௌண்ட்டு. 5000 ரூபா சாலிடாக எடுக்கலாம், 5000 ரூபா 6000 ரூபா எடுத்துடலாம், கண்டிப்பாக எடுத்துடலாம். ஸோ அந்தளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு நான் 4 பாயிண்ட்லேயே சம்திங் போட்டேன். ஸோ அதிகமாக நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு நாள் பார்ப்பேன், அந்த மேட்ச்சுக்கு நம்ம போட்ட அமௌண்ட்டு எடுக்க முடியல அப்படின்னா அதை அப்படியே விட்டுருவேன். டெம்ட் ஆகிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி மறுபடியும் அமௌண்ட் லாஸ் ஆகிறது அக்செப்ட் பண்ணிக்க முடியாது நம்மளால். ஸோ அதனால் இன்றைக்கி 1000 ருபீஸ் ட்ரை பண்ணேன். ஸோ அது லாஸ் ஆக போகுது.
ஸோ இப்படி தான் அந்த மேட்ச்சில் வந்தால் ஓகே, வரலைனாலும் ஓகே அப்படின்னு தான் இருந்துக்கணும். ஐயோ மறுபடியும் இன்னும் ஒரு 1000 ரூபா போடுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணலாம். சம்டைம்ஸ் அது கிளிக் ஆகும், நம்ம ரெக்கவர் பண்ணுறதுக்கு, லாஸ் ரெக்கவர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். லாஸ் ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூசிலாந்தில் இப்போ 13 ரூபா இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம ஒரு 500 ரூபா போடலாம். ஸோ 500 ரூபா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்களா 10,100 ரூபா காமிக்குது. ஆல்ரெடி நான் 4.6ல் 1000 ருபீஸ் போட்டிருக்கேன், அதனால் 3300 காமிக்குது. இப்போ நான் வந்து 14.15 வந்து ஒரு 500 போட்டால் 10,000 ரூபா காமிக்குது. இப்போ ஒரு வேளை ஒரு விக்கெட் ஆனிச்சு அப்படின்னா 10லேருந்து என்ன ஆகும்னா இதோட ப்ரைஸ் வந்து 6, 5க்கு குறைஞ்சிரும். ஸோ அப்போது இந்தியாவோட ப்ரைஸ் வந்து கூட ஆரம்பிச்சிடும். அப்போது இங்கே இருக்கிற 10,000த்துலேருந்து ஒரு 8,000 நம்ம ஒரு ரேட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா ஸோ நம்ம ப்ராஃபிட் அமௌண்ட் வந்து மாறும். ஏன்னா இப்போ வந்துட்டு 7ல் இருக்குது. இதுவே இந்தியாவோட ப்ரைஸ் வந்து ஒரு 1.30 வந்துச்சுன்னா, 1.40 வந்துச்சுன்னா கூட போதும், இந்த ரேட்டுக்கு வந்தால் கூட போதும். ஸோ அழகாக நம்ம ஒரு அமௌண்ட்டை எடுத்துடலாம். ஏன்னா இங்கே கீழே வந்து மைனஸில் காமிக்கிறது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 15 வந்து குறையணும். ஸோ இப்போ நான் மேனுவலாக அப்டேட் பண்ணுறதுனால மேலே உள்ளதை மட்டும்தான் மாற்ற முடியும், கீழே உள்ளதை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சாதான் வாய்ப்பு. ஸோ அதனால் உங்களுக்கு பண்ணி காமிச்சேன், சரிங்களா? ஸோ பார்க்கலாம். இதிலிருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணியிருந்துக்கலாம். நான் ஃபஸ்ட் ஹாஃப் முடிய போகுது, கரெக்டாக முடிகிற டைமில் போட்டேன், ஒரு பால் இருக்கும்போது போட்டேன். அப்போ வந்து 4 பாயிண்ட் சம்திங் தான் ப்ரைஸ் இருந்தானுங்க. சரி ஓகே முடிஞ்சிருச்சுல. ஒரு வேளை நான் என்ன மைண்ட் செட்டில் இருந்தேன்னா, ஓகே ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு இப்போ எப்படி மேட்ச் ஆரம்பிப்பாங்க, ஆரம்பித்தோன்னே எப்படியாவது கண்டிப்பாக ஒரு விக்கெட் வாய்ப்பு இருக்குது, ஒரு விக்கெட் கண்டிப்பாக விழுந்துடும், எப்படியா இருந்தாலும் ஒரு விக்கெட் விழுந்துடும். ஸோ அப்படின்னு நினைக்கும் போது அப்போ 4 பாயிண்ட்லேருந்து கண்டிப்பாக 2 பாயிண்ட் சம்திங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த டைமில் நம்ம 1000 ருபீஸ் போட்டோம் அப்படின்னா 2.5ல் மாறும் பொழுது அட்லீஸ்ட் ஒரு 500 நம்மளால் புக் செட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினச்சேன். அப்படி ஒரு வேளை புக் செட் பண்ணியிருந்து திருப்பி மறுபடியும் நியூசிலாந்து கூடுச்சுன்னா அந்த புக் செட் பண்ண 500 திருப்பி நியூசிலாந்து மேலே நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அது நீ இப்படி நினைக்கிறியா, இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு மேட்ச்சு. ஸோ நமக்கு 1000 ருபீஸ் கன்ஃபார்மாக லாஸ் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது இந்த ரேட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா 5.6 6.2 ரேட்டுக்கு வந்துச்சு. இதெல்லாம் பயங்கர இது. இப்போ கூட நம்ம லேல இப்போ கூட ஒரு 500 போட்டால் கூட போதும். 500ன்னு சொல்லிட்டு ஏன்டா 5000 டைப் பண்ணுறேன்னு கேட்காதீங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் எக்ஸ்ட்ரா போயிருக்கு. இப்போ 5000 ரூபா டைப் பண்ணல, ஆனால் இங்கே வந்து 1100 ரூபாவா தான் எடுத்துக்கிறது. ஆல்ரெடி 1000 ரூபா இருக்குது. இப்போ நான் 5000 ரூபா லேல அப்டேட் பண்ணது 100 ரூபாவாக கன்வெர்ட் ஆயிருச்சு. ஸோ அதனால் சொல்கிறேன். இப்போது 100 ரூபாவாக மாறுது அப்படின்னா ஒரு 10,000 பாயிண்ட் இப்படி போட்டோம்னா ஸோ 1200 ரூபா. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி 1000 ரூபா இருக்குது. இப்போ 200 ரூபா ஆட் பண்ணோம்னா லேயில் போட்டோம்னா என்ன ஆகுதுன்னா இங்கே கீழே இருக்கிற அமௌண்ட் வந்து 13,000 ரூபா மாறிடுது. இந்தியாவில் வந்து 1200 ரூபா நம்ம உள்ளே போட்டிருக்க மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதாவது நியூசிலாந்து மேலே வந்து நம்ம Trading பண்ணியிருக்கோம். ஸோ இது கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கீழே உள்ள பாயிண்ட் குறையலை. ஸோ அதனால் உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குது. லேயில் இப்போ இங்கே வந்து 10,000 பே பண்ணியிருக்கேனா, அமௌண்ட் என்டர் பண்ணியிருக்கேனா, இது வந்து 10,000ன்றது அந்த லேக்கு என்ன ப்ரைஸ் காமிக்கிறது அந்த 1.082க்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அதாவது 200ஆக கன்வெர்ட் ஆயிரும். நான் இங்கே 10,000 டைப் பண்ணியிருக்கேன், ஆனால் அங்கே 200 தான் அதோட அமௌண்ட்டாக எடுத்துக்கிறோம் நம்ம வேலெட்லேருந்து. ஸோ இதுதான் லே. அதிகமான ப்ரைஸ் இருக்கும்போது நம்ம பெரிய அமௌண்ட்டை சின்ன அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஆப்ஷன் தான். ஆல்ரெடி இதை பற்றின ஒரு வீடியோவே போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதில் கூட ஒருத்தர் நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியலங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம் தெளிவாக சொல்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தோம். ஓகே, பார்க்கலாம். பார்க்குறதுக்கு என்ன, அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு. ஸோ நியூசிலாந்தோட ரேட்டு கண்டிப்பாக 46, 38க்கு போயிடுச்சு. இங்கே ஒன்றும் இங்கே வேலை கிடையாது நமக்கு. 1000 ரூபா நமக்கு லாஸ், அவ்வளோதான். ஸோ இதுவும் ஒரு லேர்னிங் அப்படின்னு மட்டும்தான், ஒரு அனுபவம் அப்படின்னு நினச்சி தான் விடணும். கொஞ்சம் உள்ளுக்குள்ள வருத்தத்தை வெளியில் காமிச்சிக்கக்கூடாது. ஏன்னா 1000 ருபீஸ் அசால்ட்டாக விடக்கூடாது இல்லையா? ஸோ பார்க்கலாம். பார்க்குறதுக்கு என்ன, அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சிச்சு. ஸோ இந்தியா தான் வின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 25 பாலுக்கு 24 ரன்னு, பாலுக்கு பால் தான். ஓகே, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு இதில் உங்களுக்கு பிரோஜனமாக எதுவும் சொல்லியிருக்கேனான்னு தெரியல. பட் ஆனால் இப்போ லைவாக நடந்ததை பற்றின ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காமல் போகலாம். இருந்தாலும் நம்ம அப்லோட் பண்ணுவோம், வாட்ச் பண்ணுங்கள். ஓகேவா? Tata, bye bye.